இன்னைக்கு நல்ல தண்ணி எங்கடா, குளம் எங்கடா, ஏரி எங்கடா, ஆறு எங்கடா, எல்லாம் அழிச்சு விட்டாலே. யாரு? ஐயா. ஐயா நான் சொல்லல, அவர் சொல்றா. படைச்சதெல்லாம் எங்க எங்க போச்சடா? உனக்குன்னு தானே தந்தேன். நீ எல்லாத்துலயும் மாடியை கட்டி மண்ணாரி கட்டி கட்டிக்கிட்டு இன்னைக்கு தண்ணிக்கு ஓடுறிய ஓடுறிய சுத்த தண்ணியை காணலையடா. ஆத்துல குடிச்சேன், குளத்துல குடிச்சோம், அன்னைக்கெல்லாம் நோய் வரலையே. அடி பைப்புல குடிச்சேன், அப்புறம் இப்போ குழாவுல குடிக்க. முந்நூறு வீட்டுக்காரன் போர் போட்டு பூமிக்குள்ள தோண்டுனா தண்ணி எங்க கொப்பளிச்சுக்கிட்டாடா வரும்? கடல் தண்ணி தான் உள்ள வரும். அப்புறம் உப்பு தண்ணி உப்பு தண்ணி நீ ஃபில்டர் வச்சு குடிக்கிறியே, நீ குப்பையில குடிக்கிற, உன் பேரை எதுல குடிப்பா? சொல்லுங்க மக்கா, உங்க பேரை எதுல குடிப்பா? இல்லையே. தண்ணியினால உலக போர் ஆரம்பிக்கிற நிலை உருவாகி இருக்கிறது. அதான் அந்த பகீரங்கல்ல
வாயுகமல் இருக்குதடா.
நகைத்தாரோடு நான் இருப்பேன், நான் கருப்பேன், கள்ளனோடு நான் இருப்பேன்,
காட்டி கொடுத்திடுவேன்.
அக்கா குடியிருந்து கொலைகள் செய்வேன்,
கொலைகளும் ஏற்றிடுவேன்.
பிடித்தவனோடு நான் இருப்பேன்,
பிள்ளை போலாக்கிடுவேன்.
எல்லாம் கூடவே இருப்பான். ஆனா ஒரு நாள் எல்லாரையும் கூப்பிட தள்ளிடுவான். ஆனா அவன் பிடிச்சவன் கூட இருப்பான், மடியில போட்டு உள்ள போல வாய்ப்பான். எப்படி?